இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் சில முக்கியமான முடிவுகள் மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய தலைமையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையினுடைய சார்பில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் ஏறத்தாழ நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் முதலீட்டிற்காக பதினைந்து முதலீட்டு திட்டங்களுக்கு இந்த அமைச்சரவை ஒப்புதலினை தந்திருக்கிறது. இத்தகைய முதலீடுகள் முதல், அதாவது இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முதலீட்டு திட்டங்களினுடைய அடிப்படையில் ஏறத்தாழ இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு பேர்களுக்கு நபர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த முதலீடுகள் குறிப்பாக வாகன உற்பத்தி, மின்னணு பொருள்கள் மற்றும் உணவு பதப்படுத்துதல், ஃபுட் ப்ராசஸிங், அதே போல் ரெனியூவபிள் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கூறுகள் மற்றும் பேட்டரி உற்பத்தி ஆகியவை குறித்திருக்கக்கூடிய ஆகிய தொழில்கள் குறித்திருக்கக்கூடிய முதலீடுகள் இந்த அமைச்சரவையிலே இன்றைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் தூத்துக்குடி மாவட்டத்திலே செம்காப் நிறுவனத்திற்கு அவர்களுடைய முதலீடாக இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி நாற்பது கோடி ரூபாய், வேலைவாய்ப்பாக ஆயிரத்தி நூற்றி பதினான்கு பேர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய திட்டம். காஞ்சிபுரத்திலே மதர்சன் எலக்ட்ரானிக்ஸ் ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய திட்டம். ஈரோட்டில் மில்கி மிஸ்ட் அவர்களுடைய உணவு பதப்படுத்தல் அந்த தொழிலில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் முதலீட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேர்களுக்கு வேலைவாய்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் லோகம் கிரீன் கிரீன் டெக் முதலீடு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய், வேலைவாய்ப்பு எழுநூற்றி பதினைந்து பேர்கள் ஆகியவை குறிப்பிடத்தக்க முதலீடுகளாக அமைந்திருக்கிறது. இது அணியில் குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய உலகளாவிய திறன் மையங்களுக்கான அவற்றின் விரிவாக்கங்களுக்காக எக்ஸ்பான்ஷனுக்கான ஒப்புதலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. யூபிஎஸ் மற்றும் அஸ்ட்ராஜெனிகா இந்த இரண்டு நிறுவனங்கள் அவருடைய கேப்பபிலிட்டி சென்டர்ஸை விரிவாக்கம் செய்வதற்கான ஒப்புதல் தந்திருக்க தரப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டதைப் போல ஏறத்தாழ நாற்பத்தி நான்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் அளவிற்கு புதிய முதலீடுகள் பதினைந்து புதிய நிறுவனங்களிலே வந்திருக்கிறது. ஏறத்தாழ இருபத்தி நாலாயிரத்தி நூறு பேருக்கு வேலைவாய்ப்புகளை இது உருவாக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது அணியில் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரக்கூடிய பதினேழாம் தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்தியாவிலேயே முதன்முறையாக நம்முடைய தமிழ்நாடு தொழில் முன்னேற்ற நிறுவனம் சிப்காட் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் வல்லமடுகால் பகுதியில் எழுநூற்றி ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது படுக்கைகள் கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சாலை பணியாளர்கள் தங்குவதற்கான கட்டடத்தை ஃபாக்ஸ்கான் நிறுவனத்திற்காக அது கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டட கட்டடத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதில் திறந்து வைக்க இருக்கிறார்கள் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இது அந்நியிலே இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய நம்முடைய இந்த அமைச்சரவை கூட்டத்தில் மூன்று முக்கியமான கொள்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது எரிசக்தி துறையினுடைய மூலமாக. குறிப்பாக இந்த நம்முடைய பட்ஜெட்டிலே கூட அது குறித்து நான் அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தோம். தமிழ்நாடு நீரேற்று புனல் மின் திட்டம், பிஎஸ்பி பம்ப் ஸ்டோரேஜ் கொடுக்கக்கூடிய அந்த திட்டம், அதே போல் தமிழ்நாடு சிறு புனல் மின் திட்டங்கள் ஸ்மால் ஹைடல் ப்ராஜெக்ட் திட்டம், அதுக்கான கொள்கை, அதே போல் தமிழ்நாடு காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களுக்கான புதுப்பித்தல் மற்றும் ஆயுள் நீட்டிப்பிற்கான அந்த கொள்கையும் நாம் இப்போது கொடுத்திருக்கிறோம். பொதுவாக பசுமை எரிசக்தியிலே தமிழ்நாடு முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருப்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளாக நாம் இருபதனாயிரம் மெகாவாட் உற்பத்தி நிறுவுதிறனை நாம் அடைய வேண்டும் என்கிற இலக்கினை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறுவியிருக்கிறார்கள். எனவே அந்த இப்போது இருக்கக்கூடிய அந்த நிலையற்று இருக்கக்கூடிய அந்த பசுமை எரிசக்தியை நாம் சமப்படுத்தப்பட்ட மின்சாரமாக மாற்றுவதற்கு கட்டமைப்பிலே கொண்டு உருவாக்கி நம்முடைய கிரிடிலே அதை கொண்டு வருவதற்காக இந்த மூன்று கொள்கைகளை நாம் கொடுத்திருக்கிறோம். அதனால் நான் முன்பே குறிப்பிட்டிருக்கக்கூடிய புனல் மின் திட்டங்கள் முதன்முறையாக நாம் அதில் கொடுத்திருக்கிறோம். பம்ப் ஸ்டோரேஜ் இதற்கு இந்த திட்டம் பெரிய அளவில் இருக்கக்கூடிய திட்டம் ஏறத்தாழ ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி என்று பெரிய அளவில் முதலீடு இருப்பதால் இதற்கு தனியார் பங்களிப்போடு செய்வது அவசியமாக இருக்கிறது. இதற்கு மூன்று ஒதுக்கீட்டு முறையில் இந்த திட்டங்களுக்கான அறிவிப்பை கொடுக்கிறோம். அரசு மற்றும் அரசு நிறுவனங்கள், பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ஸ், அவங்களுக்காக இருக்கக்கூடிய நீர்த்தேக்கங்களில் கூட்டு முயற்சியிலே ஜாயிண்ட் வெஞ்சரிலே அது செயல்படுத்தக்கூடிய திட்டம். அதன் வாயிலாக உற்பத்தி செய்யப்படக்கூடிய மின்சாரம் நூறு சதவீதம் நம்முடைய மாநிலத்திற்கே வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டம். அதே போல் பொது நம்முடைய அரசாங்கமும் தனியார் முறையிலும் சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டாட்சி முறையில் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் பிபிபி மாடலில் செய்யக்கூடிய அந்த முறை. அதே மாதிரி திட்ட ஆதரவாளர் முறை என்பது முழுமையாக தனியார் மூலமாக அவர்கள் செய்யக்கூடிய முறை என்று மூன்று வகையாக இது பிரித்து கொண்டு இந்த கொள்கை வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொள்கைக்கு பல்வேறு சலுகைகளும் கட்டணங்களும் நாம் வழங்கியிருக்கிறோம். அதே போல் இன்னொரு முக்கியமான திட்டம் பம்ப்ட் சிறிய புனல் மின் திட்டம், அதுவும் நாம் கொடுத்திருக்கிறோம். அதே போல் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பதைப் போல இது எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்கின்ற முறையில் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை அந்த திட்டத்தை உருவாக்கக்கூடிய திட்ட மேலாளரிடத்திலிருந்து இது பெறப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இடத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்டிருக்கக்கூடியவர்கள் யாராவது இந்த திட்டத்தின் கீழே அவர்கள் விருப்பம் தெரிவித்தால் அது அவர்களிடத்தில் ஒப்பந்த புள்ளி முறையிலே அது பெறப்படும். ஒரு மெகாவாட்டுக்கு மேலே கூடுதலாக இருந்தால் அவருடைய சொந்த மின்சாரம், அது கேப்டிவ் பவர் பிளான்ட்டுக்கு, கேப்டிவ் பவர் யூஸுக்கு அது அனுமதிக்கக்கூடிய வகையிலே வந்திருக்கிறது. எனவே இது ஒரு மிக முக்கியமான வந்திருக்கும். இது அந்த கார்பன் எமிஷன் என்பதை கரியமில வாயு வெளியேற்றத்தை குறைத்து புதிய ஒரு தூய்மையான மாசற்ற மின்சாரத்தை உருவாக்குவதற்கு இது சரியாக இருக்கும். அதே போல் மரபுசார் எரிசக்தியை தாண்டி மரபுசாரா எதிர்சக்தி முறையிலே சுற்றுச்சூழலை அதற்கு உகந்தவாறு இது செய்வதற்கு மிகுந்த சிறப்பாக இந்த திட்டங்கள் இருக்கும். இந்த திட்டத்திலே நிறைய வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து மிக முக்கியமாக இருப்பது இந்த காற்றாலை நிறுவனங்களுக்காக இருக்கக்கூடிய இந்த புதுப்பித்த ஆயுள் திட்டம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து நிறைய விண் விண்மில்ஸ் நம்ம போட்டிருக்கோம். அது இப்போ ஏறத்தாழ கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு வந்ததுக்கு பிறகு அதனுடைய சக்தி வந்து மிகுந்த குறைந்திருக்கிறது. எனவே இந்த ரீபவரிங் பாலிசி என்பது தேவை என்பதை நீண்ட காலமாக நாம் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். எனவே இந்த வின் ரீபவரிங் காற்றாலைகளை புதுப்பிக்கக்கூடிய இந்த கொள்கையின் மூலமாக ஏறத்தாழ இருபத்தைந்து சதவீதம் மின் உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய பாகங்களை எல்லாம் புதிதாக மாற்றக்கூடிய ஒரு ஒரு கொள்கை மின் ரிஃபர்பிஷ்மெண்ட். அந்த அடிப்படையில் பார்த்தால் அப்படி செய்வோம் என்று சொன்னால் பத்து சதவீத மின் உற்பத்தி அதில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி வின் லைஃப் எக்ஸ்டென்ஷன், காற்றாலையுடைய ஆயுளை நீடிக்கக்கூடிய முறைகள், இருபது ஆண்டுகள் முடிந்திருக்கக்கூடிய அந்த காற்றாலைகளை ஐந்து வருடம் ஆயுள் நீட்டிப்பு என்கின்ற முறையில் இருக்கக்கூடிய கொள்கை, இந்த நிபந்தனைகளினுடைய அடிப்படையில் இந்த திட்டம் வந்திருக்கிறது. இந்த காற்றாலை இந்த ரீபவரிங் பாலிசி என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். மிக முக்கியமாக இந்த டெக்ஸ்டைல்ஸ் மில் இருக்கக்கூடிய பல்வேறு நூற்பாலைகள் நீண்ட காலமாக இதை கேட்டுக்கொண்டு வந்திருந்தார்கள். அவங்களுக்கு இந்த பேங்கிங் சிஸ்டம் ஆனுவல் பேங்கிங்காக இருக்க வேண்டும். இப்போ மந்த்லி பேங்கிங்காக இருக்கிறது அவங்களுக்கு சிரமமாக இருக்கிறது. ஆனுவல் பேங்கிங்காக வர வேண்டும் என்பதை தொடர்ந்து வந்த வலியுறுத்தினார்கள். குறிப்பாக கோவை, திருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள். நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள் கோவையினுடைய பகுதியில் அவர் பொறுப்பேற்றிருந்த போது அங்கு இருக்கக்கூடிய பல்வேறு தொழிற்சாலைகள், அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பினரும் கூட அவரிடத்திலே தொடர்ச்சியாக அதை வலியுறுத்தினார்கள். நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சரும் அவருடைய கோரிக்கையேற்று அவருடைய பரிந்துரையின் அடிப்படையில் நாம் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு இதை எடுத்துச் சென்று முதலமைச்சர் அவருடைய ஒப்புதலை பெற்று இந்த மூன்று கொள்கைகளுக்கும் அன்றைக்கு அமைச்சரவையில் அதை வைத்து அமைச்சரவை இந்த மூன்று கொள்கைகளுக்கும் ஒப்புதல் அளித்திருக்கிறது. இதுதான் இன்றைய அமைச்சரவையில் கொடுக்கக்கூடிய முக்கியமான.
முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம்கான முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணத்துக்கான திட்டமிடல் என்ன பேச?
அப்படி இல்லை, அவங்க யார் யார்கிட்ட பேசியிருக்கிறாங்க. இல்லை, முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம்
லாஸ்ட் இயர் நமக்கு ஒரு ஒரு இங்க ஜிம் நடத்தி முடிச்சோம். இப்போ சிஎம்மோட இந்த அமெரிக்கா டூர்ல வந்து இவ்வளவு இலக்கு வச்சு நம்ம ஏதாவது
எப்பவுமே மாண்புமிகு முதலமைச்சரை பொறுத்தவரை தமிழகத்துக்கு எவ்வளவு நிதி வருவது வருகிறது என்பதை விட எவ்வளவு வேலைவாய்ப்புகள் உருவாக்குகின்றன என்பதில் தான் அவர் குறிப்பாக இருந்திருக்கிறார். எத்தகைய வேலைவாய்ப்புகள், எங்கெங்கே அந்த வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன, ஏன்னா பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியில் மிக குறிப்பாக இருக்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். எனவே இந்த முறையும் அதே தான் நமது நோக்கம். தமிழகம் முழுக்க இந்த திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். தமிழகம் முழுக்க இருக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். மிக சிறப்பான high எண்ட் ஜாப்ஸை கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக குறிப்பாக இருக்கிறார். தெரியும்.
அது குறித்து முதலமைச்சர் அலுவலகம் முறையான வகையில் உங்களுக்கு தெரிவிக்கும்.
சார் ஒண்ணு சார், இன்னைக்கு ஆளுநர்
சார், கலைஞர் மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை புது பயனாளிகள் தொடர்பா இன்னைக்கு ஏதாவது ஒப்புதல் வழங்கப்பட்டு?
இன்னும் இன்னைக்கு இன்னைக்கு இன்றைக்கு கூட்டத்தில் நான் தெரிவித்ததை தவிர வேறு எதுவும் இன்றைய கூட்டத்தில் எடுத்துக்கொள்ளும்.
பரந்தூர் விமான நிலையம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் கோடியில் அங்கே வருது ரெண்டாவது விமான நிலையம். அது தொடர்பாக ஏதாவது டெண்டருக்கு ஏதாவது ஒப்புதல் ஏதாவது இன்னைக்கு ஏதாவது?
இன்னைக்கு இதுல
சைட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
சைட் கிளியரன்ஸ் ஏற்கனவே ஒன்றிய அரசு சைட் கிளியரன்ஸ் கொடுத்துருச்சு.
சார், இந்த அமெரிக்க ப முதலமைச்சரோட முதலமைச்சரோட அமெரிக்கா பயணம்ல எந்த இது துறை சார்ந்த க இது இருக்கும் உங்களுக்கு?
அதற்கான பணி மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு. பல்வேறு துறைக்கான இது அறிவிப்புகள்லாம் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து அறிவிப்பார். அப்போ கேட்டுக்கலாம்.
Thank you thank you.